بسم الله الرحمن الرحيم.
திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கணவன் செய்ய வேண்டிய சில விஷயங்கள், அதே மாதிரி மனைவி செய்ய வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. அந்த மனைவி அப்படிங்கிறவங்க எந்த மனநிலையில் இருக்கணும், எப்படி இருக்கணும், எதை கடைபிடிக்கணும், எதை நோக்கி தன்னோட வாழ்க்கையை அமைச்சிக்கணும், இப்படிங்கிற வழிமுறையும் இருக்குது. அந்த வழிமுறையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த மனைவியும் அப்படி நடக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் பார்க்கும்போது அந்த மனைவி தன்னுடைய கணவனுடைய இல்லத்துக்கு போகும்போது ஒரு நல்ல ஒரு மனநிலையில் போகணும். அது நல்ல ஒரு மனநிலையில் முக்கியமானது என்னன்னு கேட்டால், கணவன் மீது எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு உரிமை இருக்கிற மாதிரி சில கடமைகளும் இருக்குது. இது குரானில் வந்து ரெண்டாவது சூறால இரநூத்தி இருபத்தி எட்டாவது வருஷத்தில் பார்க்கலாம். பெண்களுக்கு உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது. அப்போ என் கணவன் வீட்டுக்கு நான் போகிறேன், எனக்கு உரிமையும் இருக்குது, சில கடமைகளும் இருக்குது. இப்படி தெளிவாக வந்து விளங்கணும். ஏதோ கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நம்ம அப்பா அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, நம்ம வீட்டுக்கு அங்கே போனோம், இதை வாழ்ந்தோம் இப்படிங்கிறது இல்லை. ஒரு நல்ல ஒரு தலைமுறையை நாம் வந்து உருவாக்கணும் அப்படின்னா நாம் முதல்ல நல்லவங்களாக இருக்கணும். நல்ல தலைமுறை அப்படின்னு சொல்லி சொன்னால் குரானில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, அல்லாஹ் எதை விரும்புகிறான், அல்லாஹ் எதை வெறுக்கிறான், இப்படிங்கிறத நம்ம குழந்தைகளை நம்ம கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் முதல்ல நாம் தெரிஞ்சிருக்கணும். குறிப்பாக வந்து பெண்கள் வந்து மார்க்கத்தோடு அதிகமான தொடர்பில் இருக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம், கணவன் மீது எனக்கு உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல பதிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி இப்போ நபிஸ்லாம் சொல்கிறாங்க, நிறைய செய்திகள் இருக்குது. புகாரியில் பார்த்தா ரெண்டாயிரத்து நானூற்றி ஒம்பது, இது நிறைய முஸ்லீமில் இருக்குது, நிறைய நூல்களையும் இருக்குது. நபிஸ்லாம் சொல்கிறாங்க, உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், நீங்கள் அத்தனை பேருமே பொறுப்பாளர்கள் அப்படின்னு நபிஸ்லாம் சொல்லிட்டு தன் பொறுப்புக்கு உட்பட்டவை பற்றி அவங்க விசாரிக்கப்படுவாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பு இருக்குது, அந்த பொறுப்பை குறித்து அல்லாஹ் மறுமையில விசாரிப்பான் அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஆட்சி தலைவரும் பொறுப்பாளர். அந்த ஆட்சி தலைவர் வந்து குடிமக்கள் குறித்து விசாரிக்கப்படுவார். குடிமக்களுடைய நலன் குறித்து நீங்கள் எப்படி நடத்தப்பட்டீங்க, எப்படி நடந்துக்கிட்டீங்க இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அந்த ஆட்சி தலைவர் எல்லாம் விசாரிப்பான். அதே மாதிரி வந்து ஒரு ஆண் வந்து குடும்பத் தலைவன் வந்து தன் மனைவிக்கு பொறுப்பாளன், தன் பொறுப்புக்கு உட்பட்டவர்கள் பற்றி அவன் விசாரிக்கப்படுவான். பெண் வந்து தன் கணவனின் வீட்டுக்கு பொறுப்பாளி ஆவாள், தன் பொறுப்புக்கு உட்பட்டவை குறித்து அவள் விசாரிக்கப்படுவாள். நீளமான செய்திகள் இது, வேற சில செய்தி ரசூலா சொல்றாங்க. அப்போ இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மனைவியாகிய எனக்கு சில பொறுப்புகள் இருக்குது, அந்த பொறுப்பை குறித்து அல்லாஹ் வந்து மறுமையில விசாரிப்பான், அதெல்லாம் பொறுப்போடு நான் நடந்துக்கணும். அதாவது வந்து பெற்றோர்களுக்கு மகளாக இருந்தேன், இப்போ ஒரு இடத்துக்கு வந்து மனைவியாக இருக்கிறேன், ஒரு இடத்துல வந்து மருமகளாக இருக்கிறேன், இப்படி உணர்வு இருக்கணும். சும்மா உணர்வு இல்லாமல் சும்மா போனோம் வந்தோம் இப்படிங்கிறதுல இருக்கும்போது தான் கணவன் மனைவிக்கு மத்தியில் புரிதல்களில் வந்து பிரச்சனை வருது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம கடைபிடிக்கணும். அது மனைவியை குறித்து ரசூல்லா வந்து பல இடங்களில் சொல்கிறாங்க. அதில் ஒரு விஷயத்தை ரசூல்லா சொல்கிறாங்க, நிச்சயமாக இந்த உலகம் வந்து பயன் தரக்கூடிய செல்வங்கள், நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே பயன் தரக்கூடியது. ஒரு வாகனம் இருக்குது, பயன் தருது, வீடு இருக்குது, பயன் தருது, எல்லாம் ஒரு மரம் இருக்குது, பயன் தருது, எல்லாமே பயன் தரக்கூடிய செல்வங்கள் தான். இந்த உலகம் முழுவதும் பயன் தரக்கூடிய செல்வங்கள் தான். இந்த பயன் தரக்கூடிய செல்வங்களே சிறந்தது எது தெரியுமா? ரசூல்லா சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, இந்த செல்வங்களில் மிகவும் மேலானது நல்ல மனைவி தான். ரசூல்லா சொல்கிறாங்க, இந்த பயன் தரக்கூடிய செல்வங்கள்லேயே சிறந்தது எது அப்படின்னா நல்ல மனைவி. இப்போ ரசூல்லா அப்படி சொல்கிறாங்கல்ல, அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நான் நல்ல மனைவியாக இருப்பேன் எண்ணம் வைக்கணும், அல்லாஹ்வுடைய துவா செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, நான் பயன் தருவேன், என்னுடைய கணவன் நல்ல விதம் பயன் தருவேன், ஒழுக்கமாக இருப்பேன், இப்படிங்கிற அடிப்படையில் அந்த எண்ணம் வரணும். அதுக்கு அல்லாட்ட அதிகமாக துவா செய்யணும். அப்போ இந்த மாதிரி செய்தி பார்த்தீங்கன்னா நசையில் இருக்குது, இது மூவாயிரத்து நூற்றி எண்பதுல இருக்குது, இதோ நிறைய செய்திகள் இருக்குது. அப்போ நாம் வந்து அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் அந்த அடிப்படையில் வாழ்க்கையை நடத்துவேன், என்னுடைய கணவனுடைய குடும்பத்துக்கு நிம்மதி ஏற்படுத்தி தருவேன், என்னுடைய பெற்றோர்களுக்கு எப்படி என் மூலமாக நிம்மதி ஏற்பட்டுச்சோ, ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சோ, அதே மாதிரி கணவனுக்கும் கணவனை சார்ந்த குடும்பத்தினருக்கும் என் மூலமாக நிம்மதி ஏற்படும். இப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த எண்ணங்களையும் இந்த மனநிலைமை வளர்த்திக்கணும். அதே மாதிரி நபிசன் சொல்கிறாங்க, இதே வந்து நசாயில வந்து மூவாயிரத்தி நூற்றி எழுவத்தொம்போதில் எந்த பெண் சிறந்தவள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, சஹாபாக்கள் கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இந்த மார்க்கத்தில் எல்லா விஷயங்களுக்கும் பதில் இருக்குது, எல்லா நடைமுறையும் இங்கே இருக்குது, இப்படி தான் வாழணும், இப்படி வாழக்கூடாது அப்படிங்கிற அனைத்து விஷயங்களும் கற்றுத்தரப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது எந்த பெண் சிறந்தவள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கணவன் அந்த மனைவியை குறித்த அந்த செய்தி. அப்போ கணவன் அவனை பார்த்தால் அவனை மகிழ்விப்பாள், வீட்டுக்கு வரும்போது சந்தோஷம், மனைவியை பார்த்த மாதிரி சந்தோஷம். இந்த மாதிரி பெண் அவன் அவளை நற்செயல்கள் ஏவினால் பணிந்து நடப்பாள். நல்ல செயல் இப்படி செய்ய அப்படின்னா பணிஞ்சு நடப்பா. இந்த செய்தி இருக்குதுங்களா? குரான்ல இருக்கா? எனக்கு தெரியல இவ்வளோ நாள், ஹதீஸ்ல இப்படி இருக்குதா அப்படின்னு கேட்டுட்டு பணிஞ்சு நடப்பாங்க. அதே மாதிரி தன்னிலும், அதாவது கற்பிலும் அவனது பொருளிலும் அவன் வெறுக்கின்ற விதத்தில் நடந்து கொள்ள மாட்டாள். கற்பு விஷயத்திலும் பாதுகாப்பாக இருப்பாங்க. கணவனுடைய சொத்து இருக்கும்ல, வீட்டில் வந்து பொருளாதாரத்தை வச்சிருப்பாரு, நகையை வச்சிருப்பாங்க, இதுலையும் கவனமாக இருப்பாங்க. அப்போ இந்த பெண் தான் சிறந்தவங்க நபிசன் சொல்கிறாங்க. இது நசையில் இருக்குது, இது முஸ்லீமில் பல நூல்களில் இப்னு மாஜாலையும் இருக்குது. அப்போ வந்து நாம் எப்படி இருக்கிறோம், நம்ம நல்ல மனைவியா, நபிசல்லாஸ்லம் எப் யாரை வந்து நல்ல மனைவின்னு சொன்னாங்களோ அந்த குணங்கள் நம்மகிட்ட இருக்குதா? இன்னைக்கு பெண்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா மூஞ்சி எதுக்கெடுத்தாலும் ஒரு மூஞ்சி காட்டுறது, உருன்னு அப்படி இருக்கிறது. ஏதாச்சும் பிடிக்காத ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அது ஒரு சாதாரண விஷயமா இருக்கும். கணவன் வந்து தன்னோட அறியாமையில் ஏதோ செஞ்சுருக்கலாம். செய்யும் போது அந்த முகத்தை காட்டுவது, இந்த முகத்தை வந்து காட்டும் போது அது கோபம் வராதவங்களுக்கு கூட கோபத்தை தூண்டி விடக்கூடிய விஷயம் அது. இதில் பெண்கள் வந்து கவனமாக இருக்கணும். எதுக்கு எடுத்தால் என்னுடைய அதிருப்தியை காட்டுறேன் அப்படிங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த முகத்தை காட்டுறது. இப்போ முகத்தை காட்டும் போது இது கணவனுக்கு வந்து கோபத்தை அதிகப்படுத்தும். அப்போ இந்த மாதிரி விஷயத்தை நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணரணும். முகத்தை காட்டுறது ஏதோ ஃபேஷன் சொல்லி நினச்சிக்கிறாங்க நிறையா பிள்ளைங்க. பத்தொம்போது வயசு இருபது வயசு இருபது இருக்கும்போது தன்னோட கணவனை வந்து மிரட்டி பார்க்குற மாதிரி இந்த முகத்தை காட்டுறது, கடுகடுப்பாக பார்க்கறது ஒரு சின்ன விஷயமா இருக்கும். சாதாரணமாக சொன்னால் கணவன் புரிஞ்சுக்கிட்டு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை கூட மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தப்பட்டது மாதிரி நினச்சிக்கிட்டு முகத்தை காட்டுறது, வெறுப்பாக பார்க்கறது. இந்த முகத்தை காட்டும் போது அவனுக்கு வந்து என்ன ஆகும், அவனுக்கு கோபத்தை தூண்டும். அப்போ இந்த மாதிரி விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க முதல்ல நினைக்கணும். நம்ம மனநிலைமையை நம்ம மாற்றிக்கணும். அதே மாதிரி பார்த்து நல்ல காரியங்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில் ஏவிக்கணும். தொழுகிற டைமில் தொழுகிறது, நோம்புடைய காலங்கள் நோன்பு வைக்கிறது, இதையெல்லாம் பார்த்து முழு ஒத்துழைப்பு தரணும். கணவனுக்கு வந்து நல்ல காரியங்களை வந்து மனைவி முழு ஒத்துழைப்பு கொடுத்தா மட்டும்தான் திருப்தியாக கணவனால் நல்ல காரியங்கள் செய்ய முடியும். இப்போ ஒரு தர்மமே இருக்குது, தர்மத்தை வந்து மனைவி ஏவி செய்யும் போது எந்த பிரச்சனையும் இருக்காது. மனைவி வந்து தர்மம் செய்யக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, உங்கள் அப்பாவுக்கு கொடுக்கக்கூடாது, இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது கணவனுடைய மனநிலைமை பாதிப்படையும். திருட்டுத்தனமாக செய்யக்கூடிய ஒரு நிலைமை வரும். நல்ல காரியத்தையே, ஒரு தர்மம்ங்கிற நல்ல வழிபாட்டையே திருட்டுத்தனமாக செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் மனைவி வந்து தொந்தரவு செய்யும் போது. அந்த நல்ல காரியத்தை செஞ்சுட்டு கூட, தர்மத்தை செஞ்சுட்டு கூட செஞ்சையான் மனைவி கேட்கும்போது இல்லை நான் செய்யலைன்னு பொய் சொல்லக்கூடிய சூழல் ஏற்படும். அப்போ இந்த மாதிரி மனைவியே இருக்கக்கூடாது. கணவன் அப்படிங்கிறவர் வந்து உண்மையை பேசுவார், உண்மையை பேச வைக்கணும். இப்படிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உபதேசம் பண்ணணும். அப்போ இந்த உபதேசம் வந்து இல்லாமல் நம்ம வந்து நாம் என்ன விரும்புகிறோமோ அதுதான் என் கணவன் செய்யணும் இப்படி நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ நல்ல காரியங்களை ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவனுடைய கேரக்டர் தெரிஞ்சு வச்சிருக்கணும். கணவன் எப்படி இருப்பார், அவர் குணநலன்கள் எப்படி இருக்கும், அப்போ இந்த கேரக்டர்ல தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நல்லறங்களை வந்து பகிர்ந்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா அஸ்மா ரலியல்லாஹுடைய சம்பவத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்மா ரலியல்லாஹு அவங்க வீட்டு வாசலில் வந்து இது நிறைய தடவை கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். இது கணவன் மனைவி எப்படி புரிதல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம மேற்கோள் காட்டுறோம். இப்போ அஸ்மா ரலியல்லாஹு அவங்க கணவர் ஜுபைர் அவங்கள குறித்து சில செய்திகள் இருக்குது. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு அவங்க வீட்டு வாசலில் வந்து ஒருத்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி அப்துல்லாவுடைய அன்னையே இந்த மாதிரி வந்து வியாபாரம் செய்கிறேன் உங்கள் வீட்டுக்கிட்ட, இப்போ வியாபாரம் வீட்டு வாசல் இருக்குது, அப்போ அந்த வீட்டு வாசலில் நான் வியாபாரம் செய்யும் போது எனக்கு அது லாபம் கிடைக்கும் இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை அவர் சொல்கிறாரு. சொல்லும்போது அப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அஸ்மா ரலியல்லாஹு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானாக உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தேன்னா என்னுடைய கணவரை மறுப்பார், அதனால் வந்து என்னுடைய கணவர் ஜுபைர் அவங்க இருக்கும்போது நீங்கள் வந்து அப்படி கேளுங்க, அனுமதி கேளுங்க அப்படிங்கிறாங்க. கேட்கும்போது அப்போ வந்து ஜுபைர் இருக்கும்போது வந்து அவர் அந்த ஏழை வியாபாரி அனுமதி கேட்குறாரு. அப்போ வந்து அப்போ சொல்கிறாங்க, அஸ்மா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டு வாசலை தவிர ஒரு வாசலே இல்லையா, வேற இடத்த பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜுபைர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஏன் இப்படி சொல்கிறீங்க, அவங்க ஏழை தானே, இடத்த கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அஸ்மா ரலியல்லாஹு அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டால், அந்த ஏழை வியாபாரிக்கு வந்து வீட்டு வாசலில் வந்து இடம் கொடுக்கணுங்க தான் நிலைப்பாடு. தானாகவே இடம் கொடுத்தா தன்னுடைய கணவர் மறுப்பார், அதனால் நான் வந்து மறுத்து பேசுகிற மாதிரி பேசுகிறேன், நீங்கள் வந்து அனுமதி வந்து கேளுங்க, நான் மறுத்து பேசுகிற மாதிரி பேசுகிறேன், அப்போ என் கணவர் வந்து அனுமதி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி கணவனை புரிஞ்சு வச்சு அந்த நன்மைகள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இருக்கு பாருங்க. நன்மையை வந்து கணவன் வந்து செய்ய செய்யறதை வந்து எப்படி தூண்டுறாங்க. அப்போ அந்த மாதிரி மனைவியாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உள்ளூர்லேயே இருக்கிறாங்க, தாய் வீடு இருக்குது, கல்யாணம் மட்டும் வந்துட்டாங்க, ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தொலைவில் வந்து தாய் வீடு இருக்குன்னா நினச்ச மாத்திரத்தில் போகிறது, கணவன் அனுமதி பெற்று போகிறத மார்க்கத்தில் இருக்குது. நான் அடிமையா இதெல்லாம் பேசுறது இல்லை. ஒரு குடும்பம் சீராக நடக்கணும் அப்படின்னா சில கட்டுப்பாடுகள் தேவை, சில நிர்வாகம் தேவை. அந்த நிர்வாகம் இல்லாமல் நான் எதுக்கு அனுமதி கேட்கணும், உங்கள் அம்மா வீட்டுக்கு போக நீங்கள் வந்து அனுமதி கேட்குறீங்களா, இதெல்லாம் பேசக்கூடாது. ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு இணக்கம் ஒரு புரிதல் ஏற்படும் போது, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் போய் காலையில் போயிட்டு மதியானம் தானே வருவீங்க, அல்லது மதியானம் நைட்டு தானே வருவீங்க, இடையில நான் போயிட்டு வந்துடுறேன் இப்படின்னு அனுமதி கேட்கும்போது நல்ல கணவன்மாரு குரான் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தணும்னு சொல்லக்கூடியவங்க, ஹதீஸின் அடிப்படையில் வாழ்க்கை நடத்தணும்னு சொல்லக்கூடிய அனுமதி கொடுத்துருவாங்க. தேவைக்கு தானே போகிறாங்க, போங்க, இங்கே வீட்டில் தனியாக உட்காந்துருக்கீங்கன்னா அங்கே போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நானும் அனுமதி கேட்க மாட்டேன், நான் நினச்ச டைமில் போவேன் அப்படின்னா இது வந்து கருத்து வேறுபாடுகளுக்கு வந்து வழிவகுக்கும். அப்போ இந்த மாதிரி மனநிலைமை இருக்கக்கூடாது. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறது எப்போ வேணாலும் போவேன், எப்போ வேணாலும் வருவேன் இப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது.
அப்போ வந்து இந்த மாதிரி நிறைய நடைமுறைகள் இருக்குது. அப்போ ஒரு பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் தர்மம் கூட எப்படி செய்யணும், கணவனோட அனுமதி பெற்று செய்யணும். இந்த மாதிரி வந்து ஏழைகள் வந்தாங்கன்னா நம்ம அந்த மாதிரி கொடுத்துடலாம், அந்த அதுக்கு ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்குவோம், இந்த திட்டமிடுதல் இருக்கணும். கணவனோட அனுமதி இல்லாமல் பணத்தை எடுத்து வாரி வந்து கொடுக்கும்போது இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. கணவனோட அனுமதி இல்லாமல் தர்மம் செய்யாதீங்க. இது முஸ்னத் அகமதுல பல நூல்கள் இருக்குது. முஸ்னத் அகமது ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுல இருக்குது. அப்போ வந்து இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, கணவன் அனுமதி பெற்று ஆல்ரெடி முன்னாடி அனுமதி வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம செலவு பண்ணலாம். கணவன் அனுமதியெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னா இதுக்கு நிர்வாக சீர்குலைவு ஏற்படும். அப்போ இதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்கணும். ஏதாவது சுதந்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சில விஷயங்களை மேற்கொள்ளும் போது இது பிரச்சனைக்கு வழிவகுக்கும். பிரச்சனைக்கு வழிவகுக்காத வகையில் தான் வந்து நம்ம நல்லறங்கள் செய்யணும். அப்போ கணவன்கிட்ட அனுமதி கேட்கும்போது நல்ல கணவனாக இருக்கும்போது செய்யுமா அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அப்போ இதையெல்லாம் சில நடைமுறைகளை வந்து இதெல்லாம் கடைபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதனால் வந்து கணவன் மனைவிக்கு மத் நல்ல புரிதல் ஏற்பட்டு நிம்மதிக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி பார்த்தா இருக்கிறத வச்சு திருப்தி அடைகிறது. கணவன்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதா, அதை வச்சு திருப்தி அடையணும். மனைவி கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதா, அதை வச்சு திருப்தி அடைஞ்சுக்கணும். இவங்கள மாதிரியே இருக்கணும், அவங்கள மாதிரியே இருக்கணும், இவங்க எப்படி வச்சிருக்கிறாங்க, அவங்க எப்படி வச்சிருக்கிறாங்க, இப்படிங்கிறத பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது வந்து இருப்பதை வச்சு திருப்தியாக வாழ்ந்தது. முஸ்லீம்ல வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல பல நூல்கள் இருக்குது. அப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நடைமுறைப்படுத்தும் போது தான், இப்போ உதாரணத்துக்கு எங்கேயாவது வந்து யாராச்சும் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் ஒரு மாதிரி நடப்பாங்க, அது ஏழையாக இருக்கும், அதை பார்த்துக்கிட்டு வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படி இல்லையே, நாம் இப்படி கஷ்டப்படுறோமே இப்படிங்கும்போது இது எல்லாம் வந்து கணவன் மனைவிக்கு மத்தியில் வந்து புரிதல்கள் வந்து குறைஞ்சு போய் பிரச்சனைகள் வந்து மேலும் மேலும் வந்து அதிகப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வைராக்கியங்கிறது பெரிய ஒரு டேஞ்சரான விஷயம். இது ஒரு கணவன் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் அல்லது மனைவி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து பேசியிருப்பாங்க, பிடிக்காத பேசியிருக்கும்போது அதில் அப்படி தான் இருப்போம். உதாரணத்துக்கு மனைவி கிட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது புடவை இருக்குன்னு வச்சுக்குவோம். ஒரு புடவை கேட்கும்போது உங்கள்கிட்ட தான் இருக்குது இல்லை, இருபத்தஞ்சி முப்பது புடவை போதும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இனிமேல் நீ வாங்கி கொடுத்தா நான் வந்து சேலையே வாங்க மாட்டேன் இப்படிங்கிற மாதிரி பிடிவாதம். உதாரணத்துக்கு சொல்கிறது இது. இந்த பிடிவாதம் தேவையில்லை. சொன்னார், ஒரு கட்டத்தில் சொன்னார், சரி இன்னொரு கட்டத்தில் வாங்கி தரம்ப நானும் வாங்க மாட்டேன், நீ அன்னைக்கு சொன்ன இல்லை, ரெண்டாயிரத்தி இருபதுல சொன்ன இல்லை, அதுக்கப்புறம் நான் வாங்க மாட்டேன், எனக்கு இருபத்தஞ்சி போதும் முப்பது போதும் அப்படிங்கிறது. அப்போ இந்த மாதிரி பிடிவாதங்கள், வைராக்கியம் வந்து எந்தெந்த இடம் நன்மையான காரியங்களில் வைராக்கியம் இருக்கணும், மூடத்தனமான வைராக்கியம் இருக்கக்கூடாது. அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி எல்லாம் தவறானது. குடும்ப வாழ்க்கையை கெடுத்துரும். குழந்தைகள் நம்மளை தானே பார்ப்பாங்க, பெற்றோர்களை தானே பார்ப்பாங்க. பெற்றோர்கள் தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பெற்றோர்கள் வழியாக நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்குவாங்க. அப்போ இந்த முட்டாள்தனமான வைராக்கியத்தெல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களும் அடுத்த கட்டத்துக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவங்க செய்வாங்க, பாஞ்சு வருஷம் கழிச்சு அவங்க செய்வாங்க, இருபது வருஷம் கழிச்சு அவங்க செய்வாங்க. இதுக்கு வழிகாட்டினது யார்?
பெற்றோர்கள் தான். அப்போ இந்த ஒரு முட்டாள்தனமான அந்த வைராக்கியத்தில் தூக்கி போடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து வாழ்றது, இது ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, பெருந்தன்மை, இந்த மாதிரி குணங்கள் இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒருத்தருக்கு ஒரு புரிதல், நல்ல புரிதல் ஏற்படும். அப்போ இந்த புரிதல் மூலமாக அன்பு வளரும். அப்போ இதையெல்லாம் வந்து இந்த பெண்கள் வந்து குறிப்பாக வந்து இந்த மனநிலைமையில் இருக்கணும். சில எங்கே போனாலும் பிரச்சனை ஏற்பட தான் செய்யும், பிடிக்காத விஷயம் நடக்க தான் செய்யும். எனக்கு பிடிச்ச மாதிரியே விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது என்னால் கூட செய்ய முடியாத. எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செஞ்சுட்டு இருக்கேன் எல்லா காலகட்டம் அப்படி இல்லை, எனக்கே பிடிக்காத விஷயம் செய்வோம். ஒவ்வொரு மனுஷனுக்கு உள்ளது அது. அப்போ வந்து இந்த மாதிரி சூழல் ஏற்படும் போது விட்டு கொடுக்கறது, பெருந்தன்மை, இதெல்லாம் இருக்கும்போது நல்ல விதமாக கணவன் மனைவிக்கு மத்தியில் அந்த புரிதல் ஏற்பட்டு அன்பு வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருக்கும், சரி நம்ம மனைவிக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம்னு சொல்லி ஏதாச்சும் வந்து விருப்பப்பட்ட பொருள் என் மனைவி இதை சாப்பிடுவாங்க தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு போகும்போது அங்கே சில இடங்கள் என்ன வருதுன்னு கேட்டால் இந்த மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க, என்ன நூறு கிராம் வாங்கியிருக்கிறீங்க, என்ன பால்கோவா இவ்வளோ இருக்குது, ஐஸ்கிரீம் என்ன ஒரு ஐம்பது ரூபாவா இருக்குது, எங்கள் அப்பா எவ்வளோக்கு வாங்கி தருவார் தெரியுமா, எங்கள் அப்பா வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த ஐஸ்கிரீம் வாங்கி தருவார் இப்படிங்கிறது. அப்போ இவன் சம்பாதிக்கிறது வந்து டெய்லி ஒரு இரநூறுவா முந்நூறு ஐநூறுரூவா இருக்கட்டும், அவன் சாப்பிட்ருக்க மாட்டாங்க, ஐம்பது ரூபாய்க்கு அவன் வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டான். சரி பொண்டாட்டி வந்து சரி ஐஸ்கிரீம் சாப்பிட ஆசைப்பட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால், இதெல்லாம் ஒரு ஐஸ்கிரீமா, எங்கள் அப்பா வாங்கி கொடுப்பார் பாரு, அந்த இதில் வாங்கி கொடுப்பாரு, அதெல்லாம் இரநூத்தம்பது ரூபா, ஒரு கோனே வந்து முந்நூறுரூவா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இவனுக்கு வந்து சந்தோஷத்தை தருமா, இது கோபத்தை ஏற்படுத்துமா? கண்டிப்பாக கோபத்தை ஏற்படுத்தும், இணக்கத்தை கெடுக்கும். அப்படியே உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் உங்களை பார்த்து பார்த்து வளர்த்தி இரநூத்தம்பது ரூபா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து ஒரு ஐநூறுரூவா ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருந்தாலும், நீங்கள் அப்படி சாப்பிட்டு வளர்ந்துருந்தாலும், கணவன் ஒரு ஐம்பது ரூபா வாங்கி கொடு சந்தோஷமாக அதை வாங்கி சாப்பிடும்போது, நான் ஐநூறுரூவா சாப்பிட்டதோடு இது நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொல்லும்போது அது ஒரு தனியான சுவை இருக்க தானே செய்யும். ஐம்பது ரூபாய்க்குன்னு தனியான ஒரு சுவை இருக்க தான் செய்யும். இது நான் வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை, இதுவும் நல்லா தான் இருக்குங்கும் போது அதுவும் இணக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நம்ம நினைக்கிறோம் ஒரு சின்ன வார்த்தை வந்து குடும்பத்தில் வந்து பிளவை ஏற்படுத்திடும், சண்டையை உண்டு பண்ணி விட்டுரும். உனக்கு வாங்கி கொடுக்கறதே பெருசு, இதில் வேற வந்து இதை பேசுறியான்னு சொல்லி இவன் கேட்க, உன்னை யார் வாங்கி கொண்டு வர சொன்ன இவன் கேட்ப, சண்டை பெருசாயிரும். அப்போ இதெல்லாம் என்ன கேட்டால் இதெல்லாம் அணுகுமுறை, நல்ல அணுகுமுறைகள் இருக்கணும். அப்போ நல்ல அணுகுமுறைகள் இருக்கும்போது தான் வந்து குடும்பத்தில் வந்து பாசமும் அன்பும் வந்து அதிகரிக்கும். இன்னும் சில குடும்பங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னா, சண்டை நடக்கும், கணவனுக்கும் மனைவிக்கு சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், அது குடும்ப கூட்டு குடும்பமாக இருக்கும்போது சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், இரவு நேரங்களில் வந்து இல்லற வாழ்க்கைக்கு தடை போடுவது பெண்கள். நீங்கள் அம்மா பேச்சு கேட்டுட்டு இதை பண்ண இல்லை, உன் அண்ணன் தம்பி பேச்சு கேட்டு இதை பண்ண இல்லை, இப்போ இரவுக்கு மட்டும் நான் தேவைப்படுறேன்னா இப்படிங்கிற மாதிரி இல்லற வாழ்க்கைக்கு தடை போடுறது, இதெல்லாம் ஒரு ரொம்ப கெட்ட பழக்கம் இது. இதெல்லாம் நபிசுல்லாசன் காலத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கு. நபிசுல்லா தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி படுக்கைக்கு வந்து இரவு நேரத்தில் வந்து இல்லற வாழ்க்கைக்கு அழைச்சி எந்த பெண் மறுக்கிறாளோ பொழுது விடியும் வரை, ஃபஜ்ர் வரைக்கும் மலக்குகள் சபிக்கிறாங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இது எல்லா நூல்களிலும் இருக்குது. புகாரியில் வந்து மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழு பல நூல்கள் இருக்குது. அப்போ இதையெல்லாம் வந்து பெண்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சின்ன விஷயம் சொல்லி நினைப்போம், இதுதான் பெரிய விஷயம் சொல்லி நினைப்போம். எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு நல்ல ம- நபிசுலாம் சொல்லியிருக்கிறாங்க, உலகம் வந்து பயன் தரக்கூடிய செல்வம், அதுலேயே அந்த செல்வத்திலே சிறந்தது நல்ல மனைவின்னு சொல்கிறாங்க. நான் நல்ல மனைவியாக இருப்பேன், குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, இப்படி வாழ்க்கை கல்வியை படிக்கணும். நம்ம காலேஜில் படிச்சிருக்கலாம், நம்ம பிகாம் படிச்சிருக்கலாம், அதை படி அதெல்லாம் வேற. இப்போ வாழ்க்கை கல்விங்கிறது குரானும் ஹதீஸும் மட்டும்தான். அப்போ அந்த குரான் ஹதீஸை கையில் எடுக்கும்போது ஒரு பெண்மணிங்கிற எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் சுட்டி காட்டுறாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் ஒரு சிறந்த மனைவியாக நம்ம இருப்போம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் கணவன் மனைவியை வெளித்தோற்றத்துக்கு தெரியும், உள்ளுக்குள்ள குடும்பங்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும். வெளிப்பார்வைக்கு என்னன்னு சொல்லி கேட்டால் அவன் நல்ல கணவன் மனைவிங்க, இவன் நல்லா வந்து சம்பாதிக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரி தோற்றம் தான் காட்டப்படுமே தவிர மனைவி வந்து சரியான மனநிலையில இல்லை, கட்டுப்படுதல் இல்லை, இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஆனால் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய முறையை அறிஞ்சு நம்ம கேரக்டர் வந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் வேற மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் குரானை கையில் எடுக்கிறோம், குரானில் இப்படி தான் இருக்குது, ஹதீஸ்கள் இப்படி தான் இருக்குது அப்படின்னு வாழ்க்கையை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளால் ஒரு சிறந்த சமுதாயம் வருங்காலத்தில் ஏற்படும். அப்படிப்பட்ட நல்ல பெண்களாக நாம் இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.